வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். திருப்பூரில் விநாயகர் சதுர்த்தி விழா ஆட்டம் பாட்டத்துடன் களைகட்டியது. சிவன் கோவில் எதிரில் உள்ள பேருந்து நிலையம் எதிரில் விநாயகர் சதுர்த்தி விழா இந்து முன்னணியினரால் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். திருப்பூரில் இந்து முன்னணி அமைப்பினர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள கிராமத்தினர் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகளை திருப்பூர் நகரத்திற்குள் கொண்டு வந்தனர். விநாயகர் சிலைகள் அனைத்தும் சிவன் கோவில் பேருந்து நிலையம் எதிரில் வைக்கப்பட்டு விநாயகர் சதுர்த்தி விழா ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடப்பட்டது. பேருந்து நிலையம் எதிரில் அமைக்கப்பட்டிருந்த மேடைகளில் பெண்கள் காளியாட்டம் ஆடி மகிழ்ந்தனர். தமிழர்களின் பாரம்பரிய நடனமான கும்மியாட்டம், முளைப்பாரி கும்மி, அதனுடன் கேரளத்து கலையான செண்டை மேளம் வாசிப்பு இவற்றுடன் விநாயகர் ஊர்வலம் புறப்பட்டு இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் கேசவன் தலைமையில் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. விநாயகர் சிலைகளை அனைத்தும் ராக்கியபாளையம் ஆற்றில் கரைக்கப்பட்டது. ஊர்வலத்தில் பொது பாதுகாப்பு கருதி திருப்பூர் காவல்துறையினர் ஏற்பாடுகள் செய்திருந்தனர். G3 செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் டி. ரமேஷ்.